Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம பாக்கிய நினைச்சபடியே ரெஸ்டாரண்ட்டை ரொம்பவே சூப்பராக நம்ம ஈஸ்வரியும் அமைச்சர் கையால் ஓப்பன் பண்ணிடுறாங்க. ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் நம்ம பாக்கியா இருக்காங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்கியா நீ நினைச்சபடியே வந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, இந்த ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும், அது உன் கையில் தான் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தை, எனக்கு தெரியும் அத்தை, என்னால் முடியும், நான் கண்டிப்பாக இதை செய்வேன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் பாக்கியா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தாத்தாவும் சொல்கிறாங்க, நீ இந்த அளவுக்கு படிப்படியாக முன்னேறி வந்தன்ற விஷயம் எனக்கு தெரியுமா, ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் எல்லாமே சால்வ் பண்ணிட்டு இப்போ நீ இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அது உன்னுடைய பெருந்தன்மை தான், நீ இதை விட பல மடங்கு பெரிய ஆளாக ஆகணும்னு சொல்லிட்டுலாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. செல்லியன், எழில், இனியா எல்லாருமே இதே மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம கோபி பாக்கிய வந்து அழுதுட்டு அழுகிற மூஞ்சியோடு இருப்பா. அவளை போயிட்டு நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு கோபி வந்து பார்க்குறாங்க. நிலைமை தலைக்கீழாக இருக்கிறத பார்த்ததும் கோபி ஷாக் ஆகுறாங்க. என்னடா நடக்குதுங்க, இவ இப்படியெல்லாம் துடி துடிச்சு போவான்னு பார்த்தா கடைசியில் இப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு கோபி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.